உருண்டை மண்டை டாக்டர், என் கால் என்னாச்சு?
ஓ, எனக்கு டாக்டர்னு பேர் வைக்காம உருண்டை மண்டன் பேர் வைக்கீங்களா எல்லாரும்? ஓகே, நானும் சொல்கிறேன். அரை மண்டையா, உனக்கு இனி கால் நடக்க முடியாது.
ஐயோ டாக்டர், இனிமேல் எப்பவுமே நடக்க முடியாதா? எவ்வளவு செலவாகும்? என் காலை சரி பண்ண சொல்லுங்க.
உள்ள உள்ள எலும்பு எல்லாமே நொறுங்கிட்டு, அப்பளங்கணக்காக நொறுங்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களுக்கு வயசும் 50 ஆயிடுச்சு. இனிமேல் அந்த எலும்புகள் உங்களுக்கு ஒட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இனிமேல் உங்களுக்கு எப்போவுமே பின்னாடி இருக்க பாருங்க அந்த வீல் சேர் தான்.
என்னது, இந்த வீல் சேர் தான் இனிமேல் என் வாழ்க்கையேவா? இல்ல, இது என்னால ஏத்துக்க முடியாது.
நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீல் சேர் நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுக்குறோம். அதெல்லாம் மறக்காமல் பே பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா சேரை வச்சுட்டு போயிருங்க.
கடவுளை, நீ இருக்கியா இல்லையா? நல்லவங்கள தான் சோதிப்பியா? ஐயோ, எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்ட, கடைசியில காலம் ஃபுல்லா இதுல தான் நான் உட்காரணுமா? கடவுளே.
ஹலோ அலெக்ஸ் கண்ணா.
ஜாக்குமா, இங்க பத்தியா என் நிலைமைய? என்னோட ரெண்டு காலும் போயிட்டு நான் இனி நடக்கவே முடியாதான். இந்த சேர்ல தான் இருக்கணுமா? பாரு, எனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம்.
<laughs> ஏய் முட்டாள், உன் காலை உடைச்சதே நான் தான்.
ஜாக்குலின், நீயா? நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியா?
சீ, நான் எப்போ உன் பொண்டாட்டிங்கிறதுல இருந்து நான் வெளியேறிட்டேன். நீ எல்லாம் ஒரு புருஷனே கிடையாது. நீ முதல்ல ஒரு மனுஷனே கிடையாது. இதுதான் உனக்கு தண்டனை. என் வாழ்க்கையும் சரோஜா வாழ்க்கையும் நீ நாசம் பண்ணதுக்கு உனக்கு இதுதான் தண்டனை.
ஜாக்குமா, இந்த நிலைமையில என்னை கைவிட்டுறாத. என்னோட பாவத்தெல்லாம் மன்னிச்சு உன் வீட்லயே என்னை வச்சுக்கோ. இந்த ரெண்டு உடஞ்ச காலை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்?
அலெக்ஸ் கண்ணா, போ, தெரு தெருவா போய் பிச்சை எடு. அதுதான் உனக்கு கொடுக்குற தண்டனை. நீ எல்லாம் சாகக்கூடாது. நீ இந்த மாதிரி தான் கஷ்டப்படணும்.
ஜாக்குமா, இதுக்கு நீ என்னை தயவு செஞ்சு கொன்று கொன்று. கத்தி எதையாவது வச்சுட்டு சொருவீரு.
ஒரே நாள்ல முடிக்க முடியாதுல்ல, காலத்துக்கும் கஷ்டப்படுங்க. வரட்டா?
ஜாக்குலின், என்னைய கொன்று.
நல்ல அழு. நாங்கெல்லாம் எவ்வளவு அழுதோம், நீ நல்லா அழணும். அழுதுகிட்டே இரு.
<laughs> கடவுளே, நான் என்ன செய்வேன்?
சார், ஒரு குட் நியூஸ்.
என்ன என்ன? எனக்கு கால் திருப்பி வந்துருமா? நடப்பேனா?
ஆஹா, அது இல்லை. இந்த வீல் சேருக்கு இப்போ போனாங்களா ஒரு மேடம், ஜாக்குலின், அவங்களே பே பண்ணிட்டாங்க.
போயா.
ஹலோ, அது ரேட் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? 9000 ரூபா. அவங்க உங்களுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. நன்றி இல்லாமல் போயாங்கிங்களே.
ஓடிரு.
கால் தானே போச்சு, மூளையுமா போச்சு, மென்டல் ஆயிட்டானா? ஹலோ, நீங்கள் இப்போ டிஸ்சார்ஜ் ஆகணும். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு நிமிஷம் இருந்தாலும் பில் கிட்ட உங்கள்கிட்ட பணம் கிடையாது. நாங்களே தூக்கி வெளியே போட்டுருவோம். உன் சேர் எடுத்துகிட்டு வெளியே போயிரு.
ஐயோ கடவுளே, இவன் எனக்கு தான் சொந்தம். இவனை நான் தான் கூட்டு வந்தேன். கிடையவே கிடையாது, இவன் எனக்கு தான் சொந்தம். என்னாச்சு? ஏதோ சத்தமா இருக்கு. கண்ணும் முழிக்க முடியல. இனிமேல் இவன் என்னுடைய ஆளு, எனக்காக தான் உழைப்பான்.
மண்டையை உடச்சிருவேன். அவன் ஏன் ஆளு, எனக்காக தான் இனிமே இருப்பான்.
அட கடவுளே, என்ன பிச்சை எடுக்க விட்டுட்டாங்களா? என்ன இது? யோ யோ பிச்சைக்காரா, இங்க இரு, நான் தான் உன்னைய தூக்கிட்டு வந்தேன். நீ என்னுடைய ஆள் தான், சரியா? அதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது.
டேய், இனிமேல் உன் பேர் பிச்சையாண்டி. நீ என்னுடைய ஆள், என்னுடைய ஏரியாவில் தான் நீ இருக்க. எனக்கு கீழே தான் நீ வேலை பார்க்கணும்.
ஐயோ, நான் பிச்சைக்காரன் கிடையாது, என்ன விட்டுருங்க.
அப்படிலாம் உன்னை விட முடியாது. எங்கள் ரெண்டு பேரும் நீ யாருக்கு சொந்தம்னு எங்கள் சண்டை முடிஞ்சதும் தீர்மானிக்கும். போன வாரம் ஒருத்தன் வந்தான், அவனையும் நீ எடுத்துக்கிட்ட. இந்த வாரம் வர்றவனையும் எடுத்துக்கிட்ட. அப்போ நான் என்னதான் செய்யறது? எப்படி தொழில் நடத்துறது?
அதுக்கு நான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்த ஆளை ஓன்ட்ட கொடுக்க முடியுமா?
இங்கே இரு, ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பிரித்து வச்சுருக்கோம். நீ தேவையில்லாமல் நம்மளோட ரூல்ஸ் எல்லாத்தையும் நீ மீறிக்கிட்டு இருக்க. இதனால பெரிய பிரச்சனையை நீ சந்திக்க போற. வயசான காலத்தில் ஒழுங்காக இருந்துரு.
இங்க இரு பிச்சாண்டி, என் கூட போறியா அவன் கூட போறியா? நான் யார் கூடயுமே போகல. யார் கூடயும் போகலன்னா உனக்கு பிச்சை கூட நாங்கள் யாரையும் போட விட மாட்டோம். பட்னியாக கிடந்து தான் சாவணும். ஐயோ கடவுளே, என் நிலைமை இப்படி ஆயிட்டே. சரி, நான் அந்த வெள்ளை முடி தாத்தா கூட போறேன். என்னை எல்லாத்துக்கும் நல்லா பிடிச்சிரும், கவலைப்படாதானே. உனக்கு ஒரு நேரம் மட்டும் புளிச்சோறு வாங்கி தந்துடுதே. ராமராஜன், நீ கிளம்பு, அவன் என் கூட வாரேன்ட்டான்.
டேய், நீ இந்த வீல் சேர்ல தானே இருப்ப. இரு, உன்னை என்ன செய்தேன்னு பாரு. உன் கை ரெண்டு கையும் ஒடிச்சு விடுதேன்.
நீ கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன். ஐயா, எனக்கு ரெண்டு கால் மட்டும் தானே முறிஞ்சிருந்தது, இப்ப கையிலையும் கட்டு போட்டிருக்கு. கையை யாரும் முறிச்சு விட்டா? இந்த இப்ப போனான் பத்தியா, அந்த பியாதி எடுப்பான் தான், கையையும் முறிச்சு கெட்டு போட்டு விட்டான். கவலைப்படாத, ஒத்த கை இருக்குல்ல, அதை வச்சு வாழ்ந்துக்கிடலாம். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு கையும் போயிட்டே. ஐயோ பாவமா இருக்கு, ரொம்ப அழுதிய. சரி, இருந்த ரோட்டாரம் 4 இட்லி கிடந்தது பார்த்தேன், எடுத்துட்டு வரேன்னு. நான் எதுவும் நக்கிருக்க கூடாது. ஐயோ, நான் நக்கின இட்லியை நான் சாப்பிடணுமா கடவுளே?
டாக்டரே டாக்டரே.
என்னம்மா பழத்தட்டோட வந்திருக்கீங்க? என் பையனையா மாப்பிள்ளை கிட்ட வந்திருக்கீங்க?
டாக்டருக்கு நினப்பு தான். நான் பேஷண்ட் மகாராஜனை பார்க்க வந்திருக்கேன். எங்கள் கடையில் உள்ள பழம்ல அதை தட்டில் வச்சு கொண்டு வந்துட்டேன். கவர் அவசரத்துக்கு கிடைக்கல. அப்புறம் பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல.
நீங்கள் வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ பொண்ணோ மாப்பிள்ளை கிட்ட வந்த மாதிரிலாம் இருக்கு.
இருக்கும் இருக்கும். சரி, நான் போய் பார்க்க. ரூம் நம்பரை மட்டும் சொல்லுங்க.
12.
ஓகே.
வெட்டியாக உட்காரக்கூடாது, ரவுண்ட்ஸ் போகிற மாதிரி நடிப்போம்.
என்ன மகராஜன், எப்படி இருக்கீங்க?
வாங்கக்கா, நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னக்கா பழத்தட்டோட வந்திருக்கீங்க? என்ன மாப்பிள்ளை கேட்டா?
<laughs> நல்ல தமாசா தான் பேசுறீரு. ஒரு ஆளை பேரும் கையோடைய பார்க்க வருவாங்க.
அதுக்கு தட்டில் தான் கொண்டு வருவீங்களா?
எப்போ நான் பல கடை வச்சிருக்கேன்ப்பா, தட்டில் பறக்கி கொண்டு வந்துட்டேன். இது ஒரு தப்பா?
ஐயோ, சும்மா சொன்னேங்க்கா.
சரி, யார் இப்படி பண்ணது, என்ன எதுவும் கண்டுபிடிச்செல்லாம் இல்லையா?
ஆ, கண்டுபிடிக்கணுக்கா. முகமுடி போட்டிருந்தாலே யாருன்னு தெரியல.
நீயே ஊருக்கு இப்போ தானப்பா புதுசாக வந்திருக்க, அதுக்குள்ள ஒன்னைய குத்துற அளவுக்கு யார் எதிரி இருக்காவோ?
ஆமாக்கா, ஆள் மாற்றி எதுவும் குத்திட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஆள் மாத்தி குத்துற அளவுக்குல இந்த ஊர்ல எல்லாம் மெண்டல் கிடையாது, எல்லாம் காரியக்கார மெண்டல்வோ.
<laughs> சரிக்கா, எப்படியோ பொழைச்சாச்சு. நாளைக்கு வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி தம்பி, இந்த பழத்தை வச்சுக்கப்பா. உன்னை பார்த்துட்டு போக தான் வந்தேன். மனசுக்கே சரியா இல்லை, கஷ்டமாயிட்டு. பக்கத்தில் வச்சிருக்க, அப்பப்போ எடுத்து வாயில போட்டுக்கோ.
ஆ சரிக்கா. அப்புறம் அக்கா, இதுவும் அப்டேட் இருக்கா?
என்ன அப்டேட்டுப்பா? இது அஜித் படத்துக்கு அப்டேட் கேட்குற மாதிரி கேட்க, அதான் வரவே வராத.
ஐயோ அக்கா, நான் நீங்கள் மாப்பிள்ளை கேட்டு போனீங்க, அப்புறம் ஒன்றுமே சொல்லலையே, அதை பற்றி கேட்டேன்.
தம்பி, என் பொண்ணு எதனாலும் ஓகேன்னு சொல்லிட்டாப்பா. ஒரு நல்ல நாளாக பார்த்து பேசிட்டோன்னா போச்சிடலாம். இவ்வளவு பண்ணியோ இவருக்கு என் மேல லவ்வே வரல. யாத்தாடி, யோகா டீச்சரு, யோகா டீச்சர்னு இங்கே தெரியுத மாதிரி இருக்கு. மகாராஜனுக்கு துணையா இருக்கேன், அவரை நல்லா பார்த்துக்கிடுவேன். ஐயோ, இங்க ஒரு லவ் ட்ராக் வேற ஓடிட்டு இருக்கோ, ஒரே குழப்பமா இருக்க. இவ ஒரு மாதிரி கிறுக்குச்சி தான். அவரு மகாராஜன் நல்ல குணம் உள்ள ஆளு, நல்ல தெளிவான ஆளு. என்ன கதனையும் விளங்க மாட்டேக்கு. தம்பி மகாராஜா, நான் மறுபடியும் சொல்லுதேன், உனக்கு நல்லா பிடிச்சிருந்து உனக்கு ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கேளுப்பா. ஏன்னா நான் வச்சிருக்கிறத ஒத்த பொண்ணு, அது கஷ்டப்பட்டுட்டா அப்படின்னால தாங்க முடியாது.
ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா.
ஒரே பொண்ணை வச்சுக்கிட்டு எதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்க? என்னட்டி ரிஸ்க் எடுக்க? எனக்கு ஒன்றும் விளங்கல. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு வா, ஒன்றும் இல்லை. இவன் பார்க்க தான் மெண்டல் மாதிரி இருக்க, பயங்கரமான ஆளு. பொடி வச்சுலாம் பேசுதா, கவனமா இருக்கணும். பழம் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க.
கேரு, உன்னை நான் மாட்டி விடலைங்கிறதுக்காக உன் மேலே லவ் இருக்கு அன்பு இருக்குங்கிற அர்த்தம் கிடையாது. தயவு செஞ்சு வெளியே போ, இங்கே வராத.
என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
மணிக்கு போய் தான் உன்னை மாட்டி விடாம வச்சிருக்கேன், வெளியே போ.